ஒவ்வொரு தடவையும் நம்ம கோவப்படும் போதும் நம்ம உடம்புல நிறைய தேவையில்லாத கெமிக்கல்ஸ் சுரக்கும். ஃபர்ஸ்ட் அடி வாங்குறது நம்மளுடைய வயிறு தான். வயிறு, இன்டெஸ்டைன் போய் அந்த ஆசிட் போய் வயிறை நல்லா புண்ணு பண்ணிடும். அதே மாதிரி குடல்ல உள்ள டைஜஷன் ப்ராப்ளமும் ஸ்டார்ட் ஆயிடும். தமிழ்ல ஒரு அழகான வசனம் உண்டு, எங்களோடதுல சொல்லுவாங்க, மனம் படபடத்தால் குடல் படபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப நம்ம மனசு வந்து அப்படியே கோவத்துல, இல்லைன்னா பயத்துல, இல்ல வெறுப்புல, அந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்ல நம்ம மைண்ட் அப்படியே டிஸ்டர்ப் ஆகுதோ அப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய வயிறு குடல் எல்லாமும் அப்படியே டிஸ்டர்ப் ஆகும். சில பேருக்கு இந்த பிரச்சனையே இருக்கும். சாப்பிட்டதும் பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து டக்குன்னு உடனே அந்த மோஷன் போற ஃபீலிங் வரும். இல்லைன்னா ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன்னா அவங்களால அப்படியே வயிறு போட்டு கலக்கு, வயிறு கலக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஐயோ எனக்கு வயிற்ற கலக்குது டென்ஷன், நீ என்ன வைவால கேட்க போறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால நம்மளுடைய மைண்ட் பர்டிகுலர்லி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்க்கும் வயிற்றுக்கும் எப்பயுமே சம்பந்தம் உண்டு. அதனாலதான் தேவையில்லாததை அவாய்ட் பண்ணலாம்.